ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்ட பறவைகளை நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை ஐந்து பாகங்களாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒவ்வொரு பறவையை அதிர்ஷ்ட பறவையாக நியமிச்சிருக்காங்க. அந்த அதிர்ஷ்ட பறவைக்கு வந்து ஐந்து டைம் பெஸ்ட் டைமாக சொல்லியிருக்காங்க. அந்த நட்சத்திரக்காரங்க அந்தந்த அதிர்ஷ்ட பறவைக்குரிய அந்த அதிர்ஷ்ட நேரத்தில் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் நலமாகவும் முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் முதல் பகுதி, முதல் ஐந்து நட்சத்திரத்துக்கு வல்லூர்ன்ற பறவை சொல்லியிருக்காங்க. அது என்ன நட்சத்திரம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த ஐந்து நட்சத்திரத்துக்கும் வல்லூர் இந்த பறவை அதிர்ஷ்ட பறவையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். இந்த ஆறு நட்சத்திரத்துக்கு ஆந்தையை வந்து அதிர்ஷ்ட பறவையாக வச்சுருக்காங்க. அடுத்தது உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். இந்த ப இதுக்கு இந்த ஐந்து நட்சத்திரத்துக்கு வந்து காகத்தை வந்து அதிர்ஷ்ட பறவையாக சொல்லியிருக்காங்க. அடுத்தது அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இந்த ஐந்து நட்சத்திரத்துக்கு வந்து கோழியை வந்து அதிர்ஷ்ட பறவையாக நியமிச்சிருக்காங்க. அடுத்தது திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ஆறு நட்சத்திரத்துக்கு மயிலை வந்து அதிர்ஷ்ட பறவையாக சொல்லியிருக்காங்க. இதில் என்ன க எதுக்காக இந்த சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து அவங்களுக்குரிய ஒவ்வொரு பறவைக்கும் ஐந்து டைம் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, ஊன் உண்ணுவது, அரசாள்வது, நடைபயில்வது, துயில்வது, மடிவது, ஐந்து டைம். இதில் வந்து ஊன் உண்ணும் டைம், அரசாளும் டைமில் வந்து நாம் செய்கிற நல்ல செயல்கள், அதாவது இன்றைக்கு போகிறோம், ஒரு மேற்படிப்புக்கு அப்ளை பண்ணுறோம், இன்றைக்கு அப்ளை பண்ணுறோம், இப்படி ஒப்பந்தங்கள் ஒரு கான்ட்ராக்டை ப செய்கிறோம், பெரிய மனிதர்களை காண செல்வது போன்ற நல்ல காரியங்களை இதில் செய் இந்த டைமில் செஞ்சோம்னா, அதாவது அதாவது அவர்களுக்குரிய நட்சத்திரத்துக்குரிய அந்த பறவையின் அந்த டைமில் ஊன் உண்ணும் காலம் அல்லது அரசாளும் காலத்தில் வந்து நம்ம ஆரம்பித்தோம்னா அந்த காரியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றிகரமாக முடியும்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நாம் இந்த ஐந்து பறவைகளுக்கு உண்டான நல்ல டைம் வந்து ஒவ்வொரு காணொலியிலையும் ஒவ்வொரு பறவை பறவையின் அதிர்ஷ்ட நேரத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு கா காணொலியில் காணலாம். அதுக்கு முன்பு நீங்கள் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்கள் தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் தேவகுமார். நன்றி, வணக்கம்.